நான் சட்டத்தரணி எம் ஒய் ஆஷிக். இன்று நாங்கள் ஒரு முக்கியமான விடயம் பற்றி பார்ப்போம். அதாவது மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் எவ்வாறு ஆன்லைனில் எங்களுக்கு முறைப்பாடு செய்ய முடியும் என்பதை. அதாவது உங்களுக்கு தெரியும், இலங்கையில் அரசியலமைப்பில் ஒரு அடிப்படை உரிமை என்று ஒரு பகுதி காணப்படுகின்றது. அந்த அடிப்படை உரிமை மீறப்படும் போது எங்களை மீறிய அரச ஊழியர்களுக்கு அல்லது அரச நிறுவனங்களுக்கு எதிராக எங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்கின்றன. உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய முடியும். அது தவிர மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஆஃப் ஸ்ரீலங்காவுக்கு முறைப்பாடு செய்ய முடியும். நாங்கள் அவ்வாறு இன்னும் ரெமெடிகள் காணப்படுகின்றன. அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் அட்லீஸ்ட் எங்களுக்கு நிறைய இவ்வாறு மனித உரிமைகள் அல்லது எமது அடிப்படை உரிமைகள் அரச ஊழியர்களால் அல்லது அரச நிறுவனங்களால் மீறப்படுகின்றன. அவ்வாறு மீறப்படும் போது கூட நாங்கள் அவற்றை கருத்திற்கெடுக்காது அவற்றை பொறுத்து கொண்டிருக்கின்ற காரணம் என்னவென்றால், நாங்கள் இவற்றை மேற்கொள்வதற்கு நிறைய கஷ்டப்பட வேண்டும். அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கொழும்புக்கு அட்லீஸ்ட் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்வதாயினும் கொழும்புக்கு சென்று அங்கே உள்ள நிறுவனங்களில் நின்று நாட்களை செலவழித்து முறைப்பாடு செய்ய வேண்டும் என நினைக்கின்றோம். எனினும் தற்போது யாருக்கும் தெரியாது, இது இது தொடர்பான அவேர்னஸ்கள் இல்லை. ஆன்லைனில் மனித உரிமை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் வெப்சைட்டுக்கு சென்று ஆன்லைனில் எங்களுக்கு முறைப்பாடுகளை இலகுவாக செய்ய முடியும். எந்தவித செலவுகளும் இன்றி ஃப்ரீ ஆஃப் சார்ஜ் இதில் இலகுவாக செய்து எங்களுக்கு இருக்க முடியும். எங்களது உரிமைகள் மீறப்படும் போது அட்லீஸ்ட் எங்களுக்கு ஆன்லைனில் ஆவது எங்களுக்கு அந்த முறைப்பாடுகளை செய்து கொள்வதற்கு வசதி இருக்கின்றது. இது யாருக்கும் தெரியாது. எனவே இது இது இதில் எவ்வாறு இந்த வெப்சைட்டுக்கு எவ்வாறு எவ்வாறு நுழைவது, எவ்வாறு ஆன்லைனில் முறைப்பாடுகளை செய்வது என்பதை தெளிவாக, அந்த முறைப்பாடுகளில் என்னென்ன விடயங்கள் உள்ளடங்க வேண்டும் என்பதை தெளிவாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செய்து காண்பிக்கின்றேன், விளக்குகின்றேன். இந்த இதை தொடர்ந்து அதை அந்த நான் அது தொடர்பாக உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் எவ்வாறு செய்வது என்பது தொடர்பான அறிவுறுத்தல் உங்களுக்கு வரும். அடுத்த விடயம் என்னவென்றால், நிச்சயமாக இங்கே அடிப்படை உரிமைகள் என்ன என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பது இன்னும் ஒரு வீடியோவில் அதனை நான் தெளிவாக உங்களுக்கு வழங்குகின்றேன். தற்போது எவ்வாறு மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் ஆன்லைன் ஊடாக மிகவும் இல இலவசமாக வீட்டிலிருந்தே கம்ப்ளைண்ட்களை செய்ய முடியும் என்பது செய்வது என்பதை நாங்கள் பார்ப்போம். நாங்கள் கூகுளுக்கு சென்று ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் என டைப் செய்யும் போது முதலாவதாக எங்களுக்கு Human Rights Commission of Sri Lanka என்ற அந்த விடயம் கூகுளில் சர்ச் செய்யப்படும். அதில் கோல் செய்வதற்கான விடயங்களும் காணப்படும். நாங்கள் இங்கே வெப்சைட் என்பதை கிளிக் செய்யும் போது இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் வெப்சைட் எங்களுக்கு கிடைக்கும். அதாவது Human Rights Commission of Sri Lanka. அதில் நாங்கள் சிங்கள மொழியிலும் தமிழ் மொழியிலும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட்களை மேற்கொள்வதற்கு, ஆன்லைன் கம்ப்ளைண்ட்களை மேற்கொள்வதற்கு இன்னும் முறையான வசதிகள் தற்போது வரைக்கும் இல்லை. ஃப்யூச்சரில் அது கிடைக்கும் என நினைக்கின்றேன். இன்னும் நாங்கள் ப்ராப்பராக கம்ப்ளைண்டை செய்ய வேண்டுமாயின் வியூ இன் இங்கிலீஷ் என்ற பகுதிக்கு சென்று அங்கே எங்களுக்கு இந்த ஆப்ஷனை நாங்கள் டைப் செய்யும் போது எங்களுக்கு வரும் about us, documentation, special investigation, news and event, contact us, right to information என்றதில் மேக் அ கம்ப்ளைண்ட் என்பதை கிளிக் செய்யும் போது இங்கே மேக் அ கம்ப்ளைண்ட் என்பதை download the P D F complaint form, complaint form ஒன்றையும் எங்களுக்கு தேவையாயின் பிடிஎஃபில் டவுன்லோட் செய்து கொள்ள முடியும். சப்மிட் your complaint என்பதில் ஆன்லைனில் எங்களுக்கு சப்மிட் செய்ய முடியும். அதற்கு முன்னர் இதில் இன்ஸ்ட்ரக்ஷன்கள் வழங்கப்பட்டுள்ளன. How to make a complaint, அதாவது a complaint can be made in Sinhala, Tamil or English. Complaint form, அதாவது மூன்று மொழிகளிலும் மே கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். Complaint forms can be obtained free of charge, அதாவது இலவசமாக கம்ப்ளைண்ட் ஃபார்மை பெற முடியும் from the H R C S L head office or regional offices or from the H R C S L website. வெப்சைட்டில் நாங்கள் மேலே பார்த்தோம். அடுத்து complaint can be lodged by in person, sent by post, by mail, by fax or by giving information through the H R C S L hotline. அவ்வாறு நிறைய ஆப்ஷன்கள் காணப்படுகின்றன கம்ப்ளைனை செய்வதற்கு. What information should be included in complaint? கம்ப்ளைண்டில் என்னென்ன விடயங்கள் இன்க்ளூட் பண்ணப்பட வேண்டும் என்பதையும் இவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். Which right have been violated? எங்களது எந்த உரிமை வயலேட் பண்ணப்பட்டது? உதாரணமாக பேச்சுரிமையா, அல்லது அரசாங்க நிறுவனங்களுக்கு சென்று தகவல்களை பெறும் உரிமையா, அல்லது வேறு ஏதாவது? எங்களுக்கு நிறைய உரிமைகள் காணப்படுகின்றன. அது அரசு அதிகாரிகளால் எந்த எத்தகைய உரிமைகள் மீறப்பட்டுள்ளன என்பதை நாங்கள் அஹ், குறிப்பிட வேண்டும் கம்ப்ளைண்டில். அடுத்த whose right have been violated, யாருடைய உரிமை மீறப்பட்டுள்ளது என்பதையும் தெளிவுபடுத்த வேண்டும். அடுத்து whose who is responsible for violation, அந்த உரிமை மீறலுக்கு யார் பொறுப்பு என்பதையும் கூற வேண்டும். In what manner were the right violated, எந்த முறையில் எங்களது உரிமை வயலேட் மீறப்பட்டுள்ளது என்பதை, எந்த அடிப்படையில் மீறப்பட்டுள்ளது என்பதையும் நாங்கள் ஆதாரபூர்வமாக கூற வேண்டும். அடுத்தது where and when did the violation took place, எந்த இடம் என்பதை நாங்கள் எந்த இடம் என்பதை நாங்கள் அஹ், சரியாக மென்ஷன் பண்ண வேண்டும் ஆதாரங்களுடன். What remedies you seek, நீங்கள் இதற்காக என்ன எதிர்பார்க்கின்றீர்கள், என்ன பெனிஃபிட்டை, ரெமெடியை, என்ன பரிகாரத்தை எதிர்பார்க்கின்றீர்கள் என்பதையும் இந்த கம்ப்ளைண்டில் இத்தகைய விடயங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும். அடுத்து who can make a complaint to the commission? அடுத்து அதாவது ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு யார் ஒரு கம்ப்ளைனை மேக் பண்ண முடியும் என்பதையும் இங்கே அவர்கள் தெளிவாக இன்ஸ்ட்ரக்ஷனில் காண்பித்துள்ளனர். முதலாவதாக a victim or a group of victims of fundamental rights violation or Imminent violation, அதாவது ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட நபர் அல்லது ஒரு பாதிக்கப்பட்ட குழு அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்டவர். அடிப்படை உரிமை என்று சொல்லும் போது எங்களுக்கு தெரியும், அரசியல் அமைப்பில் இலங்கை அரசியல் அமைப்பில் அடிப்படை உரிமைகள் என்ற ஒரு பகுதி காணப்படுகின்றது. பேச்சுரிமை, அவ்வாறு விரும்பிய சமயத்தை பின்பற்றும் உரிமை, அவ்வாறு ஒவ்வொரு அடிப்படை உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கும். அந்த அடிப்படை உரிமைகள் என்ற ஒரு வீடியோவை நான் பின்னர் வழங்குகின்றேன். அந்த அடிப்படை உரிமை மீறப்பட்டவர்களுக்கு இங்கே முறைப்பாடு செய்ய முடியும். ரெண்டாவது, a person or group of group representing victims or rights violation, அதாவது ஒரு ஒரு நபர் அல்லது குழு பாதிக்கப்பட்டவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்களாக இருக்கும் போது அல்லது ரைட் ஆஃப் வயலேஷன் வயலேஷன்கள் சம்பந்தமாக அவர்கள் முன்னிற்கின்ற போது. அடுத்ததாக, if reported in the media or H R C S L, H R C S L என்று சொல்லும் போது Human Rights Commission Human Rights Commission of Sri Lanka என்பதாகும். Receives information, H R C S L can intervene even without a specific complaint made by a victim. அதாவது ரிப்போர்ட்டட் இன் மீடியா, ஒரு விடயம் மீடியாவில் ரிப்போர்ட் பண்ணப்பட்டால் அதற்கு பாதிக்கப்பட்டவரால் ஒரு கம்ப்ளைண்ட் வழங்கப்படாவிட்டாலும் அது தொடர்பாக ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு செயற்பட முடியும் என்பது கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக, can the commission investigate into the matter without receiving any complaint? அதாவது ஏதாவது கம்ப்ளைண்ட்கள் வராமலே இந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு சில விடயங்களை விசாரிக்க முடியுமா என்று என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். அதற்குரிய பதில் தான் ஆம். The the commission can investigate and inquire into fundamental rights violation on its own motion. அதாவது எந்தவித கம்ப்ளைண்டும் இல்லாமல் அடிப்படை உரிமை மீறல், அடிப்படை உரிமை என்று சொல்லும்போது கான்ஸ்டிடியூஷன், அரசியல் அமைப்பில், இலங்கை அரசியல் அமைப்பில் கூறப்பட்டுள்ள அந்த அடிப்படை உரிமைகள் மீறப்படும் சந்தர்ப்பத்தில் இதற்கு இன்வெஸ்டிகேட் பண்ணுவதற்கு, விசாரணை பண்ணுவதற்கு கமிஷனுக்கு அதிகாரம் காணப்படுவதாகும். How complaint are resolved? அடுத்ததாக, if the complaint does not fall within the commission's mandate, it will not be accepted. However, if it fall within mandate of another body, the H R, um, H R C S L will direct the complaint to that body or forward the complaint to that institution. Example, administrative injustice can be referred to Ombudsman Office. If complaint fall within the commissioner's mandate, a parliamentary inquiry is conducted to the Determine whether there are enough or uh, enough grounds to proceed with the case or not. The case will be examined by calling the petitioner, calling for the report from the respondent. If if there is a prima facie case, inquire into the matter and attempt to resolve through conciliation or mediation. If conciliation or mediation fails, a recommendation can be made to the relevant authorities. If a violation of a F R is found, mediation or conciliation is not used. If the complaint is regarding dep- deprivation of liberty or torture. அதாவது இந்த இத்தகைய நிலைகளில் ரிசால்வ் பண்ணப்படுகின்றது கம்ப்ளைண்ட். அடுத்ததாக Human Rights Commission of Sri Lanka complaint form என்று ஒன்று இருக்கின்றது. அதையும் எங்களுக்கு டவுன்லோட் செய்து கொள்ள முடியும். கம்ப்ளைண்ட் ஃபார்மை நாங்கள் இங்கே டவுன்லோட் செய்து பார்ப்போம். இங்கே இதுதான் கம்ப்ளைண்ட் ஃபார்ம். <clears throat> மனித உரிமைகள் ஆணைக்குழு. இந்த படிவம் இலவசமாகவே விநியோகிக்கப்படும். பாதிப்புக்குள்ளானவரின் பெயர், பாதிப்புக்குள்ளானவரின் முகவரி, தேசிய அடையாள அட்டை, தொலைபேசி இலக்கம், ஆண் பெண், முறைப்பாட்டை முன்வைப்பவர் பாதிக்கப்பட்டவர் அல்லாவிடின் முறைப்பாட்டை முன்வைப்பவரின் பெயர், முறைப்பாட்டை முன்வைப்பவரின் முகவரி, பாதிக்கப்பட்டவருடனான உறவுமுறை, இரத்த உறவுமுறை, எந்த அரசு திணைக்களத்துக்கு கூட்டுத்தாபன இந்த சாரி இந்த இந்த முறைப்பாடு எந்த அரச திணைக்களத்திற்கு, கூட்டுத்தாபனத்துக்கு, நிறுவனத்துக்கு எதிரானது, அரச திணைக்களத்துக்கு, கூட்டுத்தாபனத்துக்கு, நிறுவனத்துக்கு எதிரானது, உரிமை மீறலில் சம்பந்தப்பட்டுள்ள அதிகாரிகள் பெயர், பதவி, முகவரி. இங்கே நாங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இது அரசாங்க அரச நிறுவனங்கள் சார்பாக அரசுடன் தொடர்பான <clears throat> விடயங்களில் எங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போதுதான் அங்கே நாங்கள் மனித உரிமை, அடிப்படை உரிமை மீறப்பட்டதாக கம்ப்ளைனுக்கு முறைப்பாடு செய்கின்றோம். அதை தாண்டி சில விடயங்கள் இருக்கின்றன. இன்னும் பொதுவாக அந்த அடிப்படையில் தான் நாங்கள் முறைப்பாடுகளை செய்கின்றோம். உமது முறைப்பாட்டை பற்றிய தகவல் சுருக்கமாக தருக. முறைப்பாடு தொடர்பான விவரங்கள் எழுதுவதற்கு கீழுள்ள இடம் போதாது எனில் வேறொரு தாளில் எழுதி இத்துடன் இணைக்கவும். எங்களுக்கு தேவையான முறைப்பாட்டை இணைக்க முடியும். நான் முன்னர் குறிப்பிட்டேன், அதாவது அவங்க அவர்கள் முறைப்பாட்டில் என்னென்ன முக்கியமான விடயங்கள் உள்ளடங்க வேண்டும் என்ற கைட்லைனையும் தந்துள்ளனர். இந்த வெப்சைட்டுக்கு வரும்போது உங்களுக்கு அனைத்தையும் தெளிவாக அவதானித்துக் கொள்ள முடியும். மனித உரிமை மீறல் சம்பந்தமான இந்த மனித உரிமை மீறல் சம்பவம் நிகழ்ந்த திகதி, மனித உரிமை மீறல் சம்பவம் நிகழ்ந்த இடம் என்று அவ்வாறு நிறைய நிறைய விடயங்களை இந்த ஃபார்மில் எங்களுக்கு பார்வையிட்டுக் கொள்ள முடியும். அதை ஃபில் பண்ணிக்கொள்ள முடியும்.
அடுத்ததாக இன்னும் ஒரு விடயம் காணப்படுகின்றது, சப்மிட் your complaint online. ஆன்லைனிலேயே எங்களுக்கு இதை கிளிக் செய்யும் போது சப்மிட் பண்ண முடியும். அவ்வாறும் செய்ய முடியும். செய்து எங்களுக்கு பின்னர் அந்த அப்லோட் பண்ணப்படுகின்ற பகுதிகளில் நாங்கள் இந்த ஃபில் பண்ணிய ஃபோமை அப்லோட் செய்து கொள்ள முடியும். Victim information, email address, name of the victim, victim என்று சொல்லும்போது பாதிக்கப்பட்டவர், address of the victim, national identity card number, district, telephone number, age, male or female, name of the complaint. அடுத்ததாக if the complaint is not lodged by the alleged victim, அதாவது பாதிக்கப்பட்டவரால் அல்லாவிடின் அவரது பெயர், அட்ரஸ், முகவரி, ரிலேஷன்ஷிப், பாதிக்கப்பட்டவருடனான தொடர்பு, complaint. Please state the institution against which complaint is being made. Department, corporation, institution, எந்த அரச நிறுவனத்துக்கு எதிராக நீங்கள் இந்த கம்ப்ளைண்டை முன்வைப்பு வைக்கின்றீர்கள் என்பதை டிபார்ட்மெண்ட், கோஆபரேஷன் அண்ட் இன்ஸ்டிடியூஷன் எது என்பதை நாங்கள் சரியாக. அடுத்து name, designation, address of the office, ஏதாவது அரசாங்க ஊழியருக்கு, அரசாங்க அதிகாரிக்கு நாங்கள் எதிராக முன்வைப்போமாயின் அந்த ஆஃபீஸருடைய விவரங்கள் இங்கே உள்ளடங்கப்பட வேண்டும், அவருடைய பொறுப்பு போன்றவை, அவருடைய வயலேட் பண்ணி அந்த உரிமை. அடுத்து please provide detail alleged violation. Space provide is enough, please attach is not enough, attach additional document. அதாவது எங்களுக்கு இதில் இடம் போதாதென்றால் மேலதிகமாக டாக்குமெண்ட்களை இணைக்க முடியும். What is relief you, நீங்கள் என்ன பரிகாரத்தை விரும்புகிறீர்கள், இங்கே எங்களுக்கு வே நாங்கள் அந்த அப்ளிகேஷனையும் இணைத்து கொள்ள முடியும். இணைத்து கொண்டு the matter been referred any court, tribunal or commission before, ஏதாவது நீதிமன்றத்துக்கு அல்லது ட்ரிபியூனலுக்கு நீங்கள் போயிருக்கின்றீர்களா என்ற விடயத்தை சொல்ல வேண்டும். அவ்வாறு போயிருப்பார்களாயின் name of the கோர்ட்டோ ட்ரிபியூனலோ commission, அந்த கமிஷனுடைய பெயர் அல்லது கோர்ட்டுடைய பெயர் வழங்கப்பட வேண்டும். Date of which complaint was made, எப்போ கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டதென்று. What was the outcome, present status of the complaint, கம்ப்ளைண்ட்களோட முன்னர் ஏதாவது கம்ப்ளைண்ட் வைக்கப்பட்டிருந்தால் அதனுடைய தற்போதைய நிலை என்ன என்று சொல்லி சென்ட் கொடுக்கும்போது நிச்சயமாக எங்களுக்கு அந்த கம்ப்ளைண்டை வழங்க முடியும். எனவே நீங்கள் அரச நிறுவனங்கள் தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் வரும், டிலே பண்ணுவார்கள், உங்களை அவமதிப்பார்கள், இது தொடர்பான விடயங்கள் வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு இதில் தெளிவாக நீங்கள் கொழும்புக்கு சென்றுதான் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டும் என்றில்லை. தற்போது இலகுவாக ஆன்லைனில் உங்களுக்கு பதிவு பண்ணி கொள்ள முடியும். நீங்கள் வேறு கஷ்டப்பட வேண்டிய அவசியமில்லை, கொழும்புக்கு சென்று வேறு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியதில்லை. உங்களுக்கு மிகவும் இலகுவாக இந்த ஆன்லைன் மூலம் பண்ண முடியும். நீங்கள் இவ்வாறு வெப்சைட்டுக்கு வந்தால் இன்னும் நிறைய விடயங்கள் இதில் கைட்கள் தரப்பட்டுள்ளன. அவற்றை உங்களுக்கு வாசித்து தெளிவாக விளங்கி கொள்ள முடியும். நான் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் அடிப்படை உரிமைகள், எமது அடிப்படை உரிமைகள் என்ன, அது எவ்வாறு அரசாங்க அதிகாரிகளால் மீறப்பட முடியும் என்பது பற்றி ஒரு தெளிவான வீடியோவை பின்னர் வழங்குகின்றேன். ஏதாவது இது தொடர்பான சந்தேகங்கள் இருப்பின் கமெண்ட் செய்யவும். நன்றி.